அடுத்தபடியாக பள்ளிவாசலுடைய தலைமை இமாமும் திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தினுடைய ஹாஜியுமான காதர் அஜத் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்கள்.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் எல்லாம் இங்கே ஒரு முக்கியமான ஒரு நோக்கத்திற்காக வேண்டி ஒன்று கூடியிருக்கிறோம். அருமையானவர்களே, சமயோஜித சகோதரர்களே, இங்கு இருக்கக்கூடிய இந்த சிறுபான்மை மக்கள் இந்த இந்திய மண்ணிற்காக வேண்டி செய்த தியாகங்களை இந்த இந்திய மண்ணில் வாழக்கூடிய ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆங்கிலேயனிடத்தில் அடிமைப்பட்டு இங்கு வாழக்கூடிய மக்கள் எல்லாம் அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருந்த அந்த சந்தர்ப்பத்தில் இந்த India வில் வாழக்கூடிய ஒவ்வொருவரும் சுதந்திரமாக, சந்தோஷமாக, மானத்தோடு மரியாதையோடு வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி தன்னுடைய உயிரை நீத்தம் செய்த உயிர் தியாகிகளுடைய பரம்பரை இந்த பரம்பரை. அப்படிப்பட்ட பரம்பரையை வஞ்சிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இன்றைக்கு ஒட்டுமொத்த பாஜக அரசும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. சகோதரர் அவர்கள் சொல்லும் பொழுது சொன்னார்கள், India கேட் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சுவற்றிலே இந்த இந்திய மண்ணை ஆங்கிலேயர்களிடமிருந்து பாதுகாப்பதற்காக வேண்டி உயிர் நீத்தம் செய்த உயிர் தியாகிகளுடைய பெயர் பட்டியலிடப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக 95,000 பெயர்கள் அங்கே பட்டியலிடப்பட்டிருக்கிறது. அந்த 95,000 பெயர்களில் 62,000த்திற்கு மேற்பட்ட நபர்கள் இஸ்லாமியர்கள். அருமையானவர்களே, அல்லாஹ் அக்பர். அப்படிப்பட்ட வம்சத்தை சார்ந்தவர்கள் நாங்கள். India வை எப்படி ஆங்கிலேயர்களிடமிருந்து நாங்கள் பாதுகாத்தோமோ அதே போன்று பாசிச சிந்தனை கொண்டு இந்த இந்திய மக்களை ஒடுக்குவதற்காக வேண்டி சிறுபான்மை மக்களை ஒடுக்கி அடக்குமுறையை கையாளக்கூடிய இந்த பாசிச அரசியல் அமைப்பு செய்யக்கூடிய இந்த அரசிற்காக வேண்டி நாங்கள் அனைவரும் கண்டிப்பாக ஒன்றிணைந்து போராடுவோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அருமையானவர்களே, நாம் எப்படி CAA NRC-க்காக வேண்டி போராடினோமோ இப்பொழுது இவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டம் இருக்கிறதே, இந்த சட்டம் வெறும் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் பாதகமான சட்டம் அல்ல. இப்பொழுது ஒரு சாம்பிள் என்பது என்ற அடிப்படையிலே இஸ்லாமியர்கள் விஷயத்தில் கல்லை எறிந்து பார்க்கிறார்கள். இதற்கடுத்து கிறிஸ்தவர்கள், அதற்கடுத்து ஜெயினர்கள், இப்படி ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவர்களையும் வஞ்சிக்க வேண்டும், அவர்களுடைய நிலங்களை எல்லாம் அபகரிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலேயே இந்த வக்ஃபு திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த சட்டத்தை திரும்ப பெறும் வரை எங்களுடைய கண்டன உரைகளும் சரி, கண்டன ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் கண்டிப்பாக தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் எல்லாம் இந்த கூட்டத்தின் மூலமாக சொல்ல வரக்கூடிய ஒரே விஷயம் இதுதான். சிறுபான்மை மக்களாகிய இந்த இஸ்லாமிய சமூகத்தை இஸ்லாமியர்களாக வாழ விடுங்கள், இந்தியர்களாக வாழ விடுங்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுகிறதோ அதற்கு தோதுவாக நீங்கள் வாழ விடுங்கள். அருமையானவர்கள், பொதுவாக இன்றைக்கு சொல்கிறார்கள், இஸ்லாமியர்களுடைய சொத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி நாங்கள் இந்த சட்டத்தை கொண்டு வருகிறோம் என்பதாக சொல்லுகிறார்கள். அருமையானவர்களே, நமக்கெல்லாம் இது வேடிக்கையான விஷயம், ரொம்ப கேலியான விஷயம் இது. காரணம், எத்தனையோ இந்து மக்கள் இன்றைக்கும் அன்றாட காட்சிகளாக அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யாத முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காகவே இந்த அரசாங்கம் என்ன செய்திருக்கிறது? இந்த பாசிச பாஜக அரசு இந்து மக்களை மேம்படுத்துவதற்காக என்ன முயற்சிகளை செய்திருக்கிறது? என்ன முயற்சிகளை செய்து எத்தனை மேம்பாட்டுகளை செய்திருக்கிறது? கல்வியில் பின்தங்கிய நிலையில் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறோம். தொழில் துறையில் இன்றைக்கும் நம்முடைய நாடு பின்தங்கி இருக்கிறது. எத்தனையோ லட்சக்கணக்கான கோடிகள் இன்றைக்கும் கடன் பட்டிருக்கிறது. இன்றைக்கும் நாட்டிலே பல இடங்களிலே பிச்சைக்காரர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதற்குண்டான சூழ்நிலையை பாஜக அரசு யோசிக்கட்டும், நாட்டை மேம்படுத்தும் விஷயத்தை யோசிக்கட்டும், நாட்டில் வாழக்கூடிய அத்துணை மக்களுடைய நலன் கருதி நல்ல திட்டங்களை அறிவிப்பு செய்யட்டும். அதையெல்லாம் விட்டுவிட்டு அருமையானவர்களே, குறிக்கோளே என்னவென்று சொன்னால் இஸ்லாமிய சமுதாயத்தை துடை தெரிய வேண்டும், இஸ்லாமிய மக்களை இந்த இந்திய மண்ணை விட்டும் அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்குண்டான பல திட்டங்களை அவர்கள் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஒருபோதும் நடக்காது, ஒருபோதும் அதை செயல்படுத்த முடியாது. எந்த உயிரே போனாலும் சரி, Islam த்தையும் விட்டுக் கொடுக்க மாட்டோம், India வையும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு, இந்த வக்ஃப் திருத்த சட்டம் திரும்ப பெறப்படும் வரை நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டே இருப்போம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவரும் எந்த விதமான இதுவும் இல்லாமல் தங்களுடைய வீடுகளுக்கு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.